Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா பம்கின், அதாவது எல்லோ பம்கின் வச்சு தேங்காய் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு சிம்பிளான மெத்தடில் சொல்லி தந்திருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Pumpkin Coconut Burfi, தேங்காய் பர்ஃபி. இப்போ இதில் இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்லுவோம் நம்ம, அது பம்கின் எடுத்து தோல் சீவிட்டு அதை கேரட் துருவுறதில் துருவி ஒரு கப்பளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் தான் நான் அளந்திருக்கேன். நீங்கள் எதுனாலும் கப்பில் அளந்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த ஒரு கப் அளவுக்கு பம்கின் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் லோ மீடியமில் வச்சுக்குங்க. இந்த தண்ணி பதம் கொஞ்சம் வத்துறதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். அதுக்கப்புறமா நம்ம இதை கவர் பண்ணி மூடிடணும். மூடி போட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இடையில இடையில கிளறி விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ இதில் தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். நம்ம அப்புறமா அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் 20லேருந்து 25 இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து தண்ணியில் வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இப்போ அளந்து 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இது கூட அந்த ஊற வச்சுருந்த முந்திரி பருப்பு எடுத்து தண்ணி எடுத்துட்டு பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் பொடி வந்து சேர்த்துருக்கேன். நமக்கு இப்போ எல்லாமே இப்போ பவுடராக கிடைக்கிது இல்லையா, அதை ரெடிமேட் பவுடர் ஒரு கப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா அது ஃபுல்லாக நிறைய அரைக்க முடியாதுன்னு நான் தனித்தனியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தேங்காய் மட்டும் கொஞ்சம் கையில் பரப்பரான்னு படுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இப்போ பம்கினையும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருந்தோம். இடையில இடையில திறந்து கொஞ்சம் வதக்கி விட்டோம். இப்போ நல்லா அந்த தண்ணியோட இதெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. பம்கின் வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதோட சேர்த்து இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்துருங்க. தேங்காய், முந்திரி பருப்பு, வெள்ளை பொடி எல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லை, அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ரொம்ப விட்டு அரைச்சிடாதீங்க, அப்புறமா வந்து வதக்குறது ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ தேங்காய் கூட சேர்த்து அரைக்கும் போது தேவைக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ பம்கினோட சேர்த்து இந்த தேங்காய் விழுது சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதாவது ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இல்லாமல் மீடியமில் வச்சுட்டு நல்லா இதை வந்து கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அடி பிடிக்காமல் பார்த்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நான் கிளறி விட்டுட்டே இருந்தேன், நல்லா இப்போ கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அடி பிடிக்காத லெவலுக்கு அனலை குறைச்சி வச்சுக்குங்க. இப்போ நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கோம். பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு இல்லையா? இந்த டைமில் லோவில் மாற்றிருங்க. மாற்றிட்டு இதையும் இன்னும் வந்து பதத்துக்கு பர்ஃபி பதத்துக்கு வரல, ஆனால் நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இதனால் நல்லா கொஞ்சம் வதக்கி வதக்கி விட்டுட்டுங்க. இப்போ நல்லா எல்லாம் சுருண்டு ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ இது கொஞ்சோண்டு எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு பார்ப்போம். ஆறுனதுக்கப்புறம் உருட்டி பார்க்கணும். அதுதான் பர்ஃபிக்கு உள்ள ஒரு இது. கையில் ஒட்டாமல் பாருங்கள், இப்படி பால் மாதிரி உருட்டை வந்துடும். இதுதான் ஒரு பதம். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பர்ஃபியோட மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு, ஏன்னா மேலே பர்ஃபியில் ஒரு ஷைனிங் கொடுக்கறதுக்காக எப்போவுமே லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏலக்காய் பொடி நல்லா அந்த பர்ஃபியோட மிக்சரில் நல்லா சேர்ந்ததுக்கப்புறமா இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு ட்ரேயில் நெய் தடவி நான் கொஞ்சம் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், பர்ஃபியை எடுக்கிறதுக்கு வசதியாக. இப்போ இதை நல்லா செட் பண்ணிடணும். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மேலே டெக்கரேஷனுக்கு செய்கிறதுனா செஞ்சுக்கலாம், எதுவும் நட்ஸ் போடுறதுனா போடலாம், இல்லைன்னாலும் அப்படியே வச்சுக்கலாம். நான் இதில் கோகோனட் ஃப்ளேக்ஸு, ட்ரை கோகோனட்டில் இந்த மாதிரி பவுடர் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளேக்ஸாக கிடைக்கிது. இதை நான் மேலே லைட்டாக தூவி விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்ருவோம். அதில் வந்து உள்ளே போகாமல் மேலே லைட்டாக ஒட்டி இருக்கிற மாதிரி இதை நல்லா இப்போ ஆற விட்டுறணும். ஒரு 2-3 மணி நேரத்துக்காவது நல்லா ஆற விட்டிங்கன்னா தான் ஆறும். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு, செட் ஆயிருச்சு நம்மளுடைய பர்ஃபி. இப்போ இதை நம்ம ஒரு கட்டிங் போர்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக கட் பண்ண வந்துடும். இதே மாதிரி கட் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 நாள் வரைக்கும் கூட வெளியில் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை, இது தேங்காய் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கா ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் கூட இது வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ அருமையான பர்ஃபி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டு, அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த முறை புது ஒரு Sweet செஞ்சு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.